வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நலமாக இருக்கீங்களா? உங்கள் எல்லாருக்குமே நான் வந்து ஃபஸ்ட்டு thanks சொல்லிக்கிறேங்க. ஆமாங்க, நான் இப்போ ரீசெண்டாக போட்ட ஒரு வீடியோ, அதாவது சிம்னியோட ஃபில்டர் க்ளீனிங் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் அதை பார்த்துருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thanks. உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் அந்த வீடியோவுக்கு ரொம்ப நல்லா கொடுத்துருந்தீங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் வந்திருந்தது அந்த வீடியோவுக்கு. அது மட்டும் இல்லாமல் நான் எத்தனை வருஷமாக வந்து யூடியூப்பில் இருந்து எனக்கு இப்போ தான் ஒரு அங்கீகாரம் கிடச்சிருக்கு. ரொம்ப சூப்பரான விஷயம். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. இதே மாதிரி எல்லா வீடியோஸ்க்குமே கொடுத்துட்டே இருங்க. மறுபடியும் உங்கள் எல்லாருக்கும் ஒரு முறை thanks சொல்லிக்கிறேங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், உங்களுக்கு ஏதாவது டிப்ஸ் வேணும்னாலும் அது வந்து க்ளீனிங் டிப்ஸாக இருக்கலாம், இல்லைனா கிச்சனில் இல்லை குக்கிங்கில் வேறு எந்த டிப்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. நான் அதுவுமே வீடியோ எடுத்து போடுறேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு சில குறிப்புகள் தெரியும், இது ரொம்ப சூப்பரான குறிப்பு, இதை எனக்காக ஒரு வீடியோவாக எடுத்து போடுங்க அப்படின்னு கேட்டிங்கனாலும் கண்டிப்பாக நான் உங்கள் பேரை மென்ஷன் பண்ணி உங்களுக்காக அந்த வீடியோ எடுத்து நான் வந்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அதனால் எதுவாக இருந்தாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம எல்லார் வீட்லேயுமே வந்து உடன் பொருட்கள் இருக்கும். அதெல்லாம் வந்து ஸ்டார்டிங்கில் நம்ம வார்னிஷ் பண்ணியிருப்போம். ஆனால் போக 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 வருஷங்கள் ஆக ஆக அந்த வார்னிஷ்லாம் போயிட்டு அப்படியே வந்து அதனுடைய அதாவது ஷைனிங் வந்து குறைஞ்சிருக்கும். நம்ம வார்னிஷ் அடிக்கும் போது இருந்த ஷைனிங் வந்து இருக்கவே இருக்காது. டஸ்ட்டும் நிறைய சேர்ந்துருக்கும். ஃபஸ்ட்டு இதை க்ளீன் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்லேயே வந்து வார்னிஷ் லுக் வர மாதிரி தான் நம்ம இன்றைக்கி வந்து க்ளீன் பண்ண போகிறோம். அது எப்படின்னா, உங்கள் வீட்டில் வந்து ஷூ பாலிஷ் போடுற ப்ரஷ் இருந்தால் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா பரவாயில்ல, பெயிண்ட் ப்ரஷ் ஏதாவது இருந்ததுன்னா அதை எடுத்துக்கோங்க. அதை எடுத்துகிட்டு ஃபஸ்ட்டு டஸ்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். நான் இப்போ வந்து இந்த ஒரு ரவுண்டு பார்ட் மட்டும்தான் நான் உங்களுக்கு இன்றைக்கி வந்து வார்னிஷ் லுக் வர மாதிரி பாலிஷ் பண்ணி காட்ட போகிறேன். நல்லா டஸ்ட்டெல்லாம் ஃபஸ்ட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறமா கோகோனட் ஆயில் ஒரு கிண்ணத்தில் ஊற்றிட்டு ஒரு டூத் ப்ரஷ் எடுத்துக்கோங்க. அந்த டூத் ப்ரஷ்ஷில் அந்த எண்ணெய் தொட்டு தொட்டு நல்லா தேய்ச்சி விடுங்க. அந்த இடுக்கில் எல்லாத்துலேயுமே வந்து அந்த எண்ணெய் நல்லா போகணும். அந்த மாதிரி நல்லா கேப் இல்லாமல் வந்து அந்த எண்ணெய் நல்லா தடவி தேய்ச்சி விடணும். தேய்ச்சி விட்டதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா எண்ணெய் நிறைய இருக்கிற மாதிரி இருக்கும். அது போகிறதுக்கு என்ன பண்ணணும்னா, ஒரு காட்டன் கிளாத்தோ இல்லை டிஷ்யூ பேப்பரை வச்சு மறுபடியும் அதை தொடச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா பாலிஷ் பண்ண லுக் வந்துடும். நல்லா துடைக்கணும். நல்லா எண்ணெய் ஊற்றி நல்லா துடைக்கணும். அப்போ தான் வந்து அந்த பாலிஷ் பண்ண லுக் வந்து வரும். நீங்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தது பார்த்தீங்க, பண்ணதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு பார்க்குறீங்க. நல்லா வந்து ஒரு ஷைனிங் கிடைக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வார்னிஷ் பண்ணிங்க அப்படின்னா நல்லா ஷைனிங்காக வழவழன்னு இருக்கும். கை வச்சு தொடும் பொழுதே அந்த வார்னிஷ் பண்ண ஃபீல் வந்து நமக்கு கிடைக்குது இந்த தேங்காய் எண்ணெயில் கூட. நீங்கள் அதனால் வந்து ஒரு 6 மாதத்துக்கு ஒரு முறை கூட இந்த மாதிரி நீங்கள் வந்து பாலிஷ் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.